அப்போ எப்படி இருந்துச்சான், இது வெள்ளைக்கார நாடு, அவன் ஆண்டுகிட்டு இருக்கான், நாம் எல்லாம் என்ன பண்ணுறோம், இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் இருந்துச்சான். அதனால தான் பாரதியார் எழுதினாரு, நாம் இருக்கும் நாடு நமது என்பது அறிந்தோம். இப்படி சொல்கிறதுக்கே ஒரு நிலைமை, நம்ம நாடு இது அப்படின்னு சொல்லி. ஆனால் இதை வந்து விவேகானந்தர் தான் என்ன பண்ணுறாரு, தேசப்பற்றுனா என்னன்னு இந்த உலகுக்கு உணர்த்தியவர் யார் அப்படின்னா விவேகானந்தர். ஒரு வளம் பொருந்திய நாடாக இருந்துச்சு நம்முடைய தேசம். ஆனால் இன்னைக்கு அந்த செல்வம்லாம் இல்லை. அப்போ நம்ம நாடு என்ன நாடாயிருச்சு, ஏழை நாடாயிருச்சு. அப்போ இவ்வளவு பணக்கார நாடுகள் இங்கே இருக்குது. ஆனால் இந்த பணக்கார நாடுகள் இருந்தாலும் இந்த நாடுகள்கிட்ட என்ன இல்லை, ஒழுக்கம் இல்லை. அப்போ தான் விவேகானந்தர் சொல்கிறார், ஒரு நாடு வளர்ச்சி அடையணும் அப்படின்னு சொன்னால் பெரும்பாலான பொருட்கள் என்னவா இருக்கணும், நம்ம உற்பத்தி செய்யக்கூடியதாக இருக்கணும். நீங்கள் இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோதான் இறக்குமதி பண்ணுவீங்க, நீங்கள் இறக்குமதி பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் உற்பத்தி பண்ணீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அதை ஏற்றுமதி பண்ணலாம். ஏன்னா அவருடைய எண்ணமே என்னன்னா, மேலே இருக்கிறவனை கீழே இறக்கி சமநிலைன்னு சொல்றது சரியில்லை. கீழே 10 பேர் இருக்கான், மேலே 10 பேர் இருக்கான், அந்த 10 பேரையும் கீழே இறக்கி இந்த பேர் 20 பேர் சமமாக இருக்கான்னு சொல்றதுக்கு பேர் இல்லை. கீழே இருக்கிறவன் என்ன பண்ணணும், மேலே போகணும். அதுதான் சமநிலை, அதுதான் வளர்ச்சி, அதான் சொல்றார். அப்போ ஒரு நாடு வளர்ச்சி அடையணும்னா எல்லாம் பிசைஞ்சு சாப்பிட்றாங்க. ஒரு பையன் மட்டும் எந்திரிச்சு என்ன சொல்கிறான், அம்மா நீங்கள் நெய்க்கு பதிலாக வேப்பனையை ஊற்றிட்டியம்மா அப்படிங்கிறான். உடனே குரு என்ன பண்ணுறாரு, என்ன பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க? ஏ வாடா தம்பி, பரவாயில்லையே, உனக்கு நெய்க்கும் வேப்பனைக்கும் வித்தியாசம் தெரியுதே அப்படின்னு பாராட்டியிருப்பாரா, நீ வீட்டுக்கு கிளம்புன்ட்டார். நம்ம நாட்டினுடைய வளர்ச்சி எப்படி இருந்திருக்குங்க தெரியும். நம்ம சொல்றோம்ல, இந்திய நாடு இன்னும் முழு வளர்ச்சி பெறல, உண்மைதான். ஆனா முழு வளர்ச்சி பெறாமலேயே நாம இன்னைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், உலக நாடுகளை இன்னைக்கு உலக நாடுகள்ல இந்தியா அப்படின்னா ஒரு பேர் இன்னைக்கு இருக்கு. எழுந்தருளி இருக்கக்கூடிய திருமூவரினுடைய திருத்தாள்களை போற்றி வணங்கி இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய வணக்கங்களையும், அதே போல் வந்திருக்கக்கூடிய குழந்தை செல்வங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் சொல்லி, உங்களுக்கெல்லாம் பாரதியார் நல்லா தெரியும், மகாகவி பாரதியார் தெரியும்ல. அவர் ஒரு பாடலில் ஒரு வரி சொல்லுவார், நாம் இருக்கும் நாடு நமதென்பதறிந்தோம். இந்த வரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? நாம் இருக்கும் நாடு நமதென்பதறிந்தோம், நமக்கே அது உரிமை என்பது அறிந்தோம்.
இது ரொம்ப ஒரு வேடிக்கையா இல்லை? நம்ம நாடு நம்ம நாடு தானே, நமக்கு தானே அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா? நிறைய பேருக்கு அந்த எண்ணமே இல்லை. இப்பயே இல்லை, அப்போ சுத்தமாக இல்லை. அப்போ எப்படி இருந்துச்சான், இது வெள்ளைக்கார நாடு, அவன் ஆண்டுக்கிட்டு இருக்கான், நாம் எல்லாம் என்ன பண்ணுறோம், இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் இருந்துச்சான். அதனால தான் பாரதி எழுதினாரு, நாம் இருக்கும் நாடு நமது என்பது அறிந்தோம். இப்படி சொல்கிறதுக்கே ஒரு நிலைமை, நம்ம நாடு இது அப்படின்னு சொல்லி. ஆனால் இதை வந்து விவேகானந்தர் தான் என்ன பண்ணுறாரு, தேசப்பற்றுனா என்னன்னு இந்த உலகுக்கு உணர்த்தியவர் யார் அப்படின்னா விவேகானந்தர். இப்போ நம்ம ஒரு இடத்துல இருந்து போகிறோம்ல, இப்போ நம்ம வந்து இப்போ இங்கே வந்துட்டோம், இங்கேருந்து கல்லூரிக்கு போகிறோம், அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவோம், இப்படிலாம் போகிறோம்ல. அப்போ யார் போகிறா? நம்ம போகிறோமா, நம்மளோட உடம்பு போதா? எல்லாம் சேர்ந்து தான் போகுது. ஏன்னா நம்ம உடம்பு தானே, நம்மளையும் நம்ம உடம்பையும் பிரிக்க முடியாதுல்ல. அப்போ இதை என்னன்னு சொல்லுவோம், நம்முடைய உடம்பு தேகம். ஆனால் அவருக்கு இந்த தேகம் வந்து எதுனா தேசம்தான் தேகம். இந்த அவருக்கு வந்து வேறு எதுவுமே முக்கியமே இல்லை. என்னதான் முக்கியம்? இந்த தேசம்தான் முக்கியம். அதை தான் அவர் நிறைய இடங்கள்ல சொல்றார். அப்போ அவருடைய கணிப்புகள் வந்து 3 கணிப்புகள் அவர் சொன்னார். அவரே சொல்றார், அதாவது நம்ம கணிப்புன்னு சொல்றோம், ஆனால் அவர் சொல்லும்போது எப்படி சொல்றாருன்னா, எப்படி தொலைநோக்கி மூலமா விண்மீன்களை எல்லாம் அதோட சஞ்சாரம் எப்படி இருக்குன்னு பார்க்குறாங்களோ அதுபோல எனக்கு நிழல் போல இந்த உலகத்தினுடைய சஞ்சாரம் தெரிகிறது அப்படிங்கிறார். அப்போ அவருக்கு எவ்வளோ ஒரு ஞானம் இருந்திருக்கணும். அப்போ அதில் அவர் 3 விஷயங்கள் சொல்றார். ஒன்று, இந்த தேசம் இன்னும் 50 ஆண்டுகளுக்குள் நிச்சயமாக என்ன பண்ணும், சுதந்திரம் அடையும் அப்படிங்கிறார். அது அதே மாதிரி என்ன ஆகுது, 50 ஆண்டுகளில் சுதந்திரம் அடையுது. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு போனீங்க, படிச்சிருப்பீங்க. அதில் அவர் சொல்ற இது ஒரு வித்தியாசமான முறையில் இது சுதந்திரம் அடையும். ஏன்னா ஒரு நாடு சுதந்திரம் அடையும்னா இங்கே என்ன நடக்கணும், போராட்டம் நடக்கணும், புரட்சி நடக்கணும், அந்த மாதிரிலாம் நடக்கணும். நம்ம தேசத்தில் புரட்சி நடந்துச்சு, ஒரு பக்கம் அங்கே இங்கே இங்கேயும் புரட்சி நடந்துச்சு. ஆனால் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய போர், நிறைய பேர் இறந்தாங்க அப்படிங்கிற யுத்தம்லாம் இல்லாமல் என்ன நடந்துச்சு, நமக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சு. இதை அவர் சொல்றார். இதுதான் அவருடைய முதல் கணிப்பு. இரண்டாவது அவர் என்ன சொல்றார், இந்த உலகத்துல முதல்ல புரட்சி, அதாவது புரட்சி என்பது எப்படி பல புரட்சிகள் நடந்திருக்கு, போராட்டங்களை புரட்சி நம்ம சொல்றோம். ஆனா தொழில் ரீதியான புரட்சி எங்க நடக்கும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு நாட்டை சொல்றார். உங்களுக்கு தெரிஞ்சு எங்க முதல்ல புரட்சி நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா?
அண்ணா கேட்கல, ரஷ்யாவில். இதை யார் சொல்றா அப்படின்னா விவேகானந்தர் சொல்றார். காரல் மார்க்ஸ் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? மூலதனம் அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதினவர், கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்களை முதன் முதல்ல இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தவர் அவர் தான், காரல் மார்க்ஸ். ஆனால் அவர் என்ன நினைக்கிறார், உலகத்தில் முதல் புரட்சி எங்கே நடக்கும்? ஜெர்மனியில தான் நடக்கும்னு நினைக்கிறார். ஏன் அப்படின்னா ஜெர்மனி தான் நிறையா தொழிலாளர்கள் சார்ந்த நாடு. ரஷ்யா அப்படிங்கிறது விவசாயம் சார்ந்த நாடு. அப்போ வந்து அதிகமான தொழில் அங்கே இல்லை, தொழில் வளம் இல்லை. ஆனால் விவேகானந்தர் சொல்றார், இல்லை, ரஷ்யாவில தான் முதல்ல இந்த புரட்சி என்பது நிச்சயமாக நடக்கும், அதற்கு பிறகு சீனாவில் இந்த புரட்சி நடக்கும், சீனா ஒரு உன்னத நிலைக்கு வரும் அப்படிங்கிறார். அதாவது தொழிலில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சீனா வந்து தொழிலில் சீனாவுடைய நிலைமை என்பது ஒரு பெரிய அளவுக்கு முன்னேறின ஒரு நிலைமை. அதுக்கு அடுத்து மூணாவது அவர் என்ன சொல்றாரு, இந்தியா மிகப்பெரிய வளர்ச்சி பெறும், இந்த நாட்டுக்கே என்ன பண்ணும், அது வழிகாட்டும் அப்படிங்கிறார். இதை மட்டும் யாரும் நம்பவே இல்லை. இப்போ நீங்க நம்புறீங்களா இந்தியா வளர்ச்சி அடைஞ்சிருச்சுன்னு? வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கு. சொல்லுவாங்கல்ல, டெவலப்டு கண்ட்ரி இல்லை, டெவலப்பிங் கண்ட்ரி அப்படிம்பாங்க. இது ஒரு காலத்தில் இருந்துச்சு. அதுல இந்த மூணாவது சொல்றாருல, இதுக்கு சொல்றதுல அவர் ஒரு விஷயம் சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த பத்திரிகையோட அடியில கூட அது இருக்கும். இந்த பத்திரிகை பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே என்ன இருக்கு? ஓ இந்தியா
உனது ஆன்மீக பலத்தால் உலகை வெற்றி கொள்.
உலகை வெற்றி கொள். இது வந்து இதுதான் அவருடைய கணிப்புல ஒரு வரி. இது இந்தியா வந்து நிச்சயமா உலகத்தை வந்து வெற்றி கொள்ளும், இந்த உலகத்துக்கு என்ன பண்ணும், வழிகாட்டும். எப்படி அப்படின்னா, அது எப்பொழுது தன்னுடைய ஆன்மீக பாதையிலிருந்து மாறாமல் இருக்கிறதோ அப்ப என்ன பண்ணும், வெற்றி அடையும். ஏன்னா அவருக்கு நிறைய ஆசை, அவர் நிறைய பார்க்கிறார். எல்லா இடங்களும் மேலை நாடுகளுக்கு போகும்போது ரொம்ப வசதியான நாடுகளாக இருக்குது, காசு இருக்குது, பணம் இருக்குது, செல்வ வளம் பொருந்திதான் இருக்குது. அப்போ அவர் நினைக்கிறார், நம்மகிட்ட இவ்வளோ செல்வம் இருந்துச்சு, ஒரு வளம் பொருந்திய நாடாக இருந்துச்சு நம்முடைய தேசம், ஆனால் இன்னைக்கு அந்த செல்வம்லாம் இல்லை. அப்போ நம்ம நாடு என்ன நாடாயிருச்சு, ஏழை நாடாயிருச்சு. அப்போ இவ்வளவு பணக்கார நாடுகள் இங்கே இருக்குது, ஆனால் இந்த பணக்கார நாடுகள் இருந்தாலும் இந்த நாடுகள்கிட்ட என்ன இல்லை, ஒழுக்கம் இல்லை. அப்பதான் அவர் சொல்றார், அவர் வந்து அவருடைய இதெல்லாம் படிச்சீங்க, கட்டுரைகள் படிச்சீங்க அப்படின்னா நிறைய இடங்கள்ல அவர் கோடிட்டு காட்டுறது என்ன அப்படின்னா, இந்தியா நம்முடைய பாரத தேசத்துக்குன்னு சில பண்புகள் இருக்கு, அன்பு, அமைதி, சமாதானம், இந்த மாதிரியான விஷயங்களை பாரத தேசம் என்ன பண்ணக்கூடாது, ஒருபோதும் கைவிடக்கூடாது.
அப்ப அடுத்து அவர் சொல்றார் புதிய இந்தியா அப்படிங்கும்பொழுது அவர் என்ன சொல்றார், அந்த புதிய இந்தியாங்கிறது யாருடைய வளர்ச்சியை நம்பி இருக்கான்? தொழிலாளர்களுடைய உழைப்பாளிகளுடைய வளர்ச்சியை நம்பி இருக்கு. அப்ப அவர் சொல்றாருல, முதல் புரட்சி எங்க வரும்? ரஷ்யால வரும், அடுத்து சைனால வரும், அடுத்தது இந்தியா ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை அடையும். அந்த இடத்துல அவர் புரட்சி வரும்னு சொல்லவே இல்லை. ஏன் அப்படின்னா அவருக்கு புரட்சிகள் மீது நம்பிக்கையே இல்லை, அவருக்கு வளர்ச்சிகள் மீது மட்டும்தான் நம்பிக்கை. புரட்சி அப்படிங்கும் பொழுது என்னது? ஒரு புயல் அடிச்சு அதற்கு அப்புறம் இப்போ ஒரு புயல் வருது, புயல் வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்? அந்த இடமே நாசமா போயிடும். அதுக்கு பிறகு திரும்ப அதை என்ன பண்ணுவாங்க? கட்டமைப்பாங்க. அப்ப கட்டமைக்கும் போது முன்னாடி இருந்ததோட கொஞ்சம் சிறப்பாக கட்டமைப்பாங்க. ஆனா ஒரு புயல் அடிக்கும் பொழுது எப்படி எல்லாத்தையும் அடிச்சு கொண்டு போகுதோ அதே போலதான் ஒரு புரட்சி என்பது நிச்சயமா என்ன பண்ணும்? ஒரு அழிவை கொடுக்கும். அதனால அவர் புரட்சியை எப்பொழுதுமே விரும்பலை. அவர் விரும்புறது எதை தான்? வளர்ச்சியை தான். அந்த வளர்ச்சி யார் மூலமாக கிடைக்கும் அப்படின்னா தொழிலாளர்கள் மூலமாக கிடைக்கும், உழைப்பாளிகள் மூலமாக கிடைக்கும். அதனால தான் அவர் என்ன பண்றாருன்னா, நிறைய தொழில் வளர்ச்சி இந்த நாட்டில் இருக்கணும் அப்படின்னு விரும்பினார். உழைப்பாளிகள் நிறைய வரணும், நிறைய தொழில்கள் பெருகணும். ஒரு தடவை நீங்க JN Tata கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
யாரு?
டாடா
சும்மா சொல்லுங்க. இப்போ டாடா குழுமம்னு இருக்குல்ல, இப்போ இருக்கவர் யார் தலைவர்? ரத்தன் டாட்டா. இவருக்கு முன்னாடி ஜாம்ஷெட் டாட்டான்னு ஒருத்தர் இருந்தார், JN டாட்டான்னு சொல்லி. அவரோட இவர் ஒரு நாள் கப்பலில் போறார். ஜப்பான்ல இருந்து கப்பலில் போகும்பொழுது ஒன்றா போறார். அப்போ டாட்டாவோட பேசுறார். அப்போ கேட்கிறார், நீங்கள் பல தொழில்கள் செய்கிறீங்களே, உங்கள் தொழில்களுக்குரிய அந்த மூலப்பொருட்களை நீங்கள் எங்கேருந்து பெறுறீங்க அப்படிங்கும் பொழுது அவர் சொல்றார், எல்லாமே நான் வந்து அயல் நாடுகள்லேருந்து நான் இறக்குமதி பண்ணுறேன் அப்படிங்கிறார். அப்போ இவர் கேட்கிறார், ஏன் நீங்கள் அந்த அந்த பொருட்களுக்கான மூலப்பொருட்களை நீங்களே ஏன் உற்பத்தி செய்யக்கூடாது, அதற்கான வசதிகள் இன்னும் நம்ம நாட்டில் வரல அப்படிங்கிறார். அப்பதான் விவேகானந்தர் சொல்றார், ஒரு நாடு வளர்ச்சி அடையணும் அப்படின்னு சொன்னா பெரும்பாலான பொருட்கள் என்னவா இருக்கணும்? நம்ம உற்பத்தி செய்யக்கூடியதா இருக்கணும். நீங்க இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்க எவ்வளவுதான் இறக்குமதி பண்ணுவீங்க? நீங்க இறக்குமதி பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆனா அதே நேரத்தில் நீங்க உற்பத்தி பண்ணீங்கன்னா நீங்க என்ன பண்ணலாம்? அதை ஏற்றுமதி பண்ணலாம். அப்ப அவருக்கு டாட்டாவுக்கு அப்பதான் ஒரு யோசனை வருது, ஏன் நாம வந்து இதெல்லாம் நாம வந்து உள்நாட்டில் இது பண்ணா என்ன அப்படின்னு. அப்ப அடுத்து ஒரு ஆலோசனை சொல்றார், நீங்க ஒரு ஆய்வு மையம் மாதிரி நீங்க ஏற்படுத்தணும். அந்த ஆய்வு மையத்தின் மூலமாக நம்ம நாட்டினுடைய தொழில் வளர்ச்சி, விஞ்ஞான வளர்ச்சி இதெல்லாம் பெருக்குவதற்கு நீங்க வந்து முயற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லி டாட்டாட்ட பேசுறார்.
இது டாட்டாவே வந்து என்ன பண்றாரு, திரும்ப அவருக்கு விவேகானந்தருக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்துல இருந்து செய்திகள்லாம் வருது. அதற்கு பிறகு டாட்டா வந்து என்ன பண்றாருன்னா, பாரத தேசத்துல நிறையா முதல்ல எஃகு ஆலைகளை உருவாக்குறார். ஏன்னா நமக்கு என்ன தேவை, எதுனாலும் என்ன அதிகமாக தேவை, இரும்பு தேவை. அப்போ அந்த இரும்பு தேவைக்காக நம்ம என்ன பண்ணுறோம், வெளிநாட்டுல இருந்து நிறையா இரும்பை இறக்குமதி பண்ணுறோம். அப்போ அந்த இரும்பை வந்து நம்மளே உற்பத்தி செய்யணும்னு சொல்லி அப்போ தான் டாட்டா முதன் முதல்ல என்ன பண்ணுறாரு, பாரத தேசத்தில் எஃகு ஆலைகளை உருவாக்குறார். அப்படி 1 2 3 நிறையா உருவாக்குறார். வெளிநாடுகளையும் இதே போய் உருவாக்குறார். அதற்கு பிறகு அவர் உருவாக்கியதான் இந்திய அறிவியல் மையம். இதுதான் வந்து இன்னைக்கு பாரத தேசத்தோட வளர்ச்சிக்கெல்லாம் அடிப்படை எது அப்படின்னா அந்த இந்திய அறிவியல் மையம் தான். அதை வந்து தொடங்குறார். அதை டாடா தொடங்குனது பெருசு இல்லை, விவேகானந்தருக்கு கடிதம் எழுதுறார், இதுக்கு தலைவராக நீங்களே வரணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் விவேகானந்தர் அதை ஏற்றுக்கிட்டதா தெரியலை. அப்போ இது தொடர்ந்து இயங்குது. இதனுடைய வளர்ச்சி தான் எங்கே வந்து நிற்கிது இன்னைக்கு? ISRO அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன். இதில் வந்தவங்க பாபா, இப்படி நம்ம இவங்கெல்லாம் அப்துல் கலாம்லாம் வந்தாங்க பார்த்தீங்களா. இந்த எல்லாமே இதற்கு தொடக்கம் எங்கே ஒழுகுது அப்படின்னா விவேகானந்தரும் ஜாம்ஷெட் டாட்டாவும் பேசின அந்த ஒரு பேச்சு தான். அந்த கப்பலில் போகும் பொழுது இந்த பாரத தேசத்தில் தன்னுடைய எண்ணங்களை எல்லாம் என்ன பண்ணுறாரு, டாட்டாட்ட சொல்கிறார். அதை யார் வந்து இந்த உலகத்துக்கு வடிவமைத்து கொடுத்ததுன்னா டாட்டா. அதற்கு ஒரு விதையை போட்டது யாருன்னா விவேகானந்தர். அதற்கு என்ன காரணம்னா, இந்த தேசம் எப்படியோ இருந்த தேசம், எப்படிப்பட்ட, அவர் சொல்றார், நான் வந்து ஒரு மிகப்பெரிய சீர்திருத்தவாதி. மற்றவங்களை பார்த்து சொல்றார், நீங்களாம் சீர்திருத்தவாதின்னு சொல்றீங்க, ஆனால் நான் உங்களை விடலாம் பெரிய சீர்திருத்தவாதி. இது அவரோட வார்த்தைகள். உங்களை விடலாம் நான் பெரிய சீர்திருத்தவாதி. ஏன்னு சொன்னா, எங்க இருந்து எல்லாம் நல்லது வருதோ அந்த நல்லதை எல்லாம் என்ன பண்ணணும், எடுத்து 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 அதை பெருசாக்கணும். ஏன்னா அவருடைய எண்ணமே என்னன்னா, மேலே இருக்கிறவனை கீழே இறக்கி சமநிலைன்னு சொல்றது சரியில்லை. கீழே 10 பேர் இருக்கான், மேலே 10 பேர் இருக்கான், அந்த 10 பேரையும் கீழே இறக்கி இந்த பேர் 20 பேர் சமமா இருக்கான்னு சொல்றதுக்கு பேர் இல்லை. கீழே இருக்கிறவன் என்ன பண்ணணும், மேலே போகணும். அதுதான் சமநிலை, அதுதான் வளர்ச்சி, அதான் சொல்றார். அப்போ ஒரு நாடு வளர்ச்சி அடையணும்னா முதல்ல என்ன வேணும், சமநிலை வேணும். அப்போ அந்த சமநிலை என்பது கீழே இருக்கிறவங்க எல்லாம் மேலே போகணும். அப்படி கீழே இருக்கிறவங்க மேலே போய் அதன் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த வளர்ச்சி இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் ஒரு தேசத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு ஒரு காலத்தில் நம்ம இராணுவத்தில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் ஒவ்வொன்றுமே நம்ம என்ன பண்ணுவோம், வெளிநாட்டில் தான் இறக்குமதி பண்ணுவோம். ஆனால் இன்னைக்கு இராணுவத்தில் கிட்டத்தட்ட 95% பொருட்கள் வந்து நாம் உற்பத்தி பண்ணுறோம்.
கோயம்புத்தூர்ல, திருச்சியில, ஈரோட்டில் இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்கள் எல்லாமே என்ன ஆகுது, மூலப்பொருட்கள் உற்பத்தியாகி அதன் மூலமாக ஒரு துப்பாக்கி செய்கிறது, இராணுவ தளவாடங்கள் செய்கிறது. இன்றைக்கி பீரங்கியை நாம் வடிவமைச்சுக்கிட்டு இருக்கோம். இது யாருடைய கனவு அப்படின்னா விவேகானந்தர் கனவு. ஏன்னா நம்ம அவருடைய மிகப்பெரிய ஒரு இது ஞானம் என்னென்னா, தொழிலில் வந்து நம்ம என்ன பண்ணணும், முன்னேறணும். அப்போ முன்னேறணும்னா அந்த இடத்துல எப்படி இருக்கணும் அப்படின்னா நல்ல ஒழுக்கத்தோடு இருக்கணும். அப்போ அந்த நல்ல ஒழுக்கங்கிறது எப்படி வரும் அப்படின்னா ஆன்மீகத்தில் இருந்தால் மட்டும்தான் வரும். அதை தான் அவர் சொல்றார், வளர்ச்சிங்கிறது எப்படி வேணாலும் வரலாம், ஆனால் அந்த வளர்ச்சி எப்படிப்பட்ட வளர்ச்சியாக இருக்கணும், நல்ல வளர்ச்சியாக இருக்கணும். அப்போ அந்த நல்ல வளர்ச்சியை எது கொடுக்கும் அப்படின்னா நம்முடைய நாட்டுக்குன்னு உள்ள சில தாத்பரியங்கள் இருக்கு. அன்பு, அமைதி, நேசம், இது எதையுமே விடக்கூடாது. இப்படி இருந்தாதான் இந்த பாரத தேசம் எப்படி ஆகும், ஒரு வளர்ச்சிக்கு பெறும். அப்ப இந்த தேசம் இந்த நாட்டுக்கே வழிகாட்டும். அப்ப இன்னைக்கு கிட்டத்தட்ட அந்த நிலைமைக்கு வந்துட்டோம். இப்ப கொரோனான்னு ஒரு இது வந்துச்சு, நம்ம நாட்டுக்கு மட்டும் இல்லை, நம்ம நாட்டோட மக்கள் தொகை எவ்வளவு, 140 கோடியா, 132 கோடியா, சரி 143 கோடி. இந்த 143 கோடியில ஒரு 100 கோடி பேருக்காச்சும் நம்ம என்ன பண்ணணும், ஊசி போட்டிருக்கோம். 2 தடவை ஊசி போட்டவங்க இருக்காங்க, 3 தடவை பூஸ்டர் ஊசின்னு எக்ஸ்ட்ரா போட்டவங்களும் இருக்காங்க. இது இல்லாம எத்தனையோ தேசத்துக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஊசி கொடுத்துருக்கோம். நம்ம பிரதமர் போறார், ஒரு நாட்டுக்கு போறார், அந்த நாட்டோட பிரதமர் காலில் வந்து விழுகிறார். ஏன்? அந்த தேசத்தை காப்பாத்தினது நம்ம நாடு. அப்ப ஒரு நாடு என்பது எப்படி இருக்கணும் அப்படின்னா தன்னையும் வளர்க்கணும், தன்னோடு இருக்கக்கூடிய மற்ற நாடுகளையும் என்ன பண்ணணும், வளர்க்கணும். இன்னைக்கு அந்த நிலைமைக்கு நாம போய்கிட்டு இருக்கோம். அப்ப இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அன்றைக்கு விவேகானந்தர் கண்ட ஒரு கனவு. அவர் சொல்றார், அவர் நிறைய இடங்கள்ல பேசும் பொழுது அவர் சொல்லுவார், ஒரு தேசம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கணும்னா அந்த தேசத்துல இருக்கக்கூடிய மக்கள் எப்படி இருக்கணும், சிறப்பானவர்களாக இருக்கணும், வலிமையானவர்களாக இருக்கணும். அப்ப அவங்களுக்கு முதல்ல எது தேவை அப்படின்னா சகிப்புத்தன்மை ரொம்ப தேவை. சகிப்புத்தன்மைன்னா தெரியுமா? எப்பதான் வாத்தியார் பாடத்தை முடிப்பாரோ அப்படின்னு நினைப்போம் பார்த்தீங்களா? அப்படியா, சரி நல்லா நடத்துகிறாள், இன்னும் கொஞ்சம் நேரம் நடத்தட்டுமே அப்படின்னு நம்ம என்னைக்காவது நினச்சிருக்கோமா? அப்படிலாம் ரொம்ப கஷ்டம் நினைக்கிறதெல்லாம் எங்கள் காலத்திலே நாங்கள் நினைக்கல. ஆமாம். அப்போ அந்த சகிப்புத்தன்மை வந்து எதை கொடுக்கும் அப்படின்னா கீழ்ப்படிதலை கொடுக்கும். அவர் சொல்கிறார், ஒரு மனிதன் வந்து ரொம்ப சிறந்த மனிதனாக மாறணும்னா அவனுக்கு என்ன வேணும், கீழ்ப்படிதல் வேணும். கீழ்ப்படிதல்னா என்ன? சொல்கிறத கேட்கறது. நீங்கள் என்ன சொன்னாலும் சரிங்க அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் கீழ்ப்படிதல். அவர் சொல்கிறார், ஒருவன் ஒரு நல்ல தலைவனாக மாறணும் அப்படின்னா முதல்ல அவங்ககிட்ட என்ன வேணும், கீழ்ப்படிதல் இருக்கணும். யார் ஒருவன் தன்னுடைய ஆசிரியரிடமோ குருவிடமோ இருந்து கீழ்ப்படிந்து எல்லாவற்றையும் கற்றுக்கொள்கிறானோ அவன் எந்த நிலைக்கு போவான்? ஒரு தலைவன் என்று சொல்லக்கூடிய நிலைக்கு போவான். ஏன்னு சொன்னால், நீங்கள் அப்போ எதையுமே நம்ம என்ன பண்ண முடியாது, முழுசாக கற்றுக்க முடியாது. பழைய காலங்களில் குருகுல முறை இருந்துச்சு. இன்றைக்கெல்லாம் நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகிறீங்க, கல்லூரிக்கு போகிறீங்க, நீங்கள்லாம் உட்காந்துருக்கிறீங்க, ஆசிரியர்கள் வந்து நின்றுக்கிட்டு பாடம் நடத்துகிறாங்க. பழைய காலத்தில் அப்படி இல்லை. குருகுலத்தில் ஆசிரியர் உட்காந்துருப்பாரு, மாணவர்கள் அப்படி கையை கட்டிட்டு நிற்கணும். நிற்கிற மாதிரிலாம் இப்போ போய் இந்த நேரம் அந்த நேரம்லாம் பாடம் இப்போ காலையில் போகிறீங்க, 10 மணிக்கு 2 மணிக்கு விட்றாங்க, அப்படிலாம் இல்லை. நீங்கள் குருகுலம் போயிட்டீங்கன்னா என்ன பண்ணணும்?
தங்கி
தங்கி இருக்கணும், ஆசிரியருக்கு துணி துவைக்கணும், அவர் கால் பிடிச்சி விடணும், அந்த குருமாதா இருப்பாங்க, அவங்களுக்கு காய்கறி நறுக்கி கொடுக்கணும், எல்லா தண்ணியும் எடுத்து கொடுக்கணும், எல்லா வேலையும் பார்க்கணும். நீங்கள் இந்த வேலையெல்லாம் பார்த்தது போக குருநாதர் என்ன பண்ணுவார்? கூப்பிட்டு உங்களுக்கு பாடம் நடத்துவார். அப்போ ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, எல்லாம் சாப்பிட அங்கே தானே சாப்பாடும் அங்கே தான். நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் சாப்பாடு எங்கே தான்? அங்கே தான். அவங்க குருமாதா என்ன சாப்பாடு போடுறாங்களோ அதை தான் சாப்பிடணும். அப்போ பசங்கள்லாம் உட்காந்துருக்காங்க. குருமாதா அவங்க குருவுடைய மனைவி என்ன பண்ணுறாங்க, சாப்பாடு வச்சு நெய் ஊற்றிக்கிட்டே வராங்க. எல்லாம் பிசைஞ்சு சாப்பிட்றாங்க. ஒரு பையன் மட்டும் எந்திரிச்சு என்ன சொல்கிறான், அம்மா நீங்கள் நெய்க்கு பதிலாக வேப்பனையை ஊற்றிட்டியம்மா அப்படிங்கிறான். உடனே குரு என்ன பண்ணுறாரு, என்ன பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க? டேய் வாடா தம்பி, பரவாயில்லையே, உனக்கு நெய்க்கும் வேப்பனைக்கும் வித்தியாசம் தெரியுதே அப்படின்னு பாராட்டியிருப்பாரா? நீ வீட்டுக்கு கிளம்புன்ட்டார். ஏன்? அவ்வளோதான், உனக்கு எப்போ உணவு மேலே அக்கறை வந்துச்சோ. ஏன்னா தினந்தோறும் குருமாதா என்ன பண்ணியிருக்காங்க, வேப்பனை தான் ஊற்றிருக்காங்க. அவனுக்கு பாடத்து மேலே அக்கறை இருந்த வரைக்கும் அது நெய்யா வேப்பனையான்னு வித்தியாசம் தெரியல. இன்னைக்கு பாடத்தை விட்டுட்டு வேற ஒரு சூழ்நிலைக்கு அவன் வந்துட்டான். வந்ததுக்கு பிறகு அவனுக்கு என்ன ஆயிருச்சு, வேப்பனைக்கு நெய்க்கு வித்தியாசம் தெரிஞ்சிருச்சு. அப்போ உடனே குரு என்ன பண்ணிட்டாரு, அப்பா நீ கிளம்பு, உனக்கு நீ கற்றுக்க வேண்டிய எல்லாத்தையும் கற்றுக்கிட்ட, நீ கிளம்பு அப்படின்ட்டார். அப்போ நீங்கள் நினச்சி பாருங்க, இப்படி ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்குமா? நீங்கள் வீட்டில் அப்பா சொல்கிறத கேட்குறோமா? அம்மா வந்து 100 தடவை கெஞ்சணும், தம்பி கடைக்கு போயிட்டு வாடா, தம்பி பொட்டுக்கெல்லாம் வாங்கிட்டு வாடா, இருமா வர்றேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அவர் சொல்கிறார், யார் ஒருவர் கீழ்ப்படிய கற்றுக்கொள்கிறாரோ அவர் தான் மிகப்பெரிய தலைவனாக முடியும். நீங்கள் அரசியல் பேசுறதா நினைக்க வேண்டாம். இன்னைக்கு பிரதமராக இருக்கார்ல, இன்னைக்கு பிரதமரோட பழைய ஃபோட்டோக்கள் பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
ம்.
எப்படி இருப்பார்?
பிச்சை
ஆ?
கையில் தட்டு வச்சிருப்பாங்க.
நீங்கள் பார்த்ததில்ல. நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய தலைவர்கள் பேசிக்கிட்டு இருப்பாங்க, இவர் கீழே உட்காந்துருப்பார். நீங்கள் முடிஞ்சால் பாருங்கள் எடுத்து. ஏன்னா அதெல்லாம் நமக்கு பாடம். ஒரு தலைவன் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, எவன் ஒருவன் அனைத்தையும் கற்றுக்கொள்ளணும்னா முதல்ல என்ன வேணும்?
பனி.
பணிவு வேணும், கீழ்ப்படிய குணம் வேணும். நம்ம ஒரு கட்டத்தில் நீங்கள் சொல்கிறது தப்பு சார் அப்படின்னு சொல்லிட்டோம்னு வைங்களேன், அந்த இடத்துலயே நமக்கு என்ன போச்சு? அந்த கீழ்ப்படுகிற தன்மை போச்சு. அதுக்கப்புறம் நம்ம அந்த குருவிட்ட இருந்து ஏதாச்சும் கற்றுக்க முடியுமா? அவ்வளோதான். அந்த குரு அன்னைக்கு நெய்க்கும் வேப்பனைக்கும் வித்தியாசம் தெரிஞ்சோன்னா வெளியில் அனுப்பிட்டாரு. அப்புறம் அதுக்கப்புறம் அந்த குரு என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாரோ அதெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியல, கற்றுக்க முடியல. அதுதான் அவர் சொல்கிறார், ஒரு நாடு வந்து ஒரு முன்னேற்றத்துக்கு போகணும்னா அங்கே முதல்ல யார் நல்லா இருக்கணும்? மக்கள் நல்லா இருக்கணும். அந்த மக்கள் எப்படிப்பட்ட மக்களாக இருக்கணும்னா எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள. ஏன்னா அந்த கல்வி அப்படின்னு வரும்பொழுது இப்போ ஒருத்தரும் பேசுனீங்க பார்த்தீங்களா, அதில் ஒவ்வொரு தலைப்பை பற்றியுமே ஒவ்வொரு மணி நேரம் பேசலாம். இப்போ பெண்ணுரிமை பற்றி பேசுனாங்க, கல்வி, இது எல்லாமே சேர்ந்தது தான் இந்த புதிய இந்தியா. அந்த புதிய இந்தியாவை போய் பார்த்தோம் அப்படின்னா அவர் எல்லாத்தையுமே பேசுகிறார். கல்வி எப்படி இருக்கணும்? இப்போ கல்விங்கிறத ஒரு பாப்பா சொன்னுச்சுல்ல, இப்போ நம்ம படிக்கிறவன் இதுதான் கல்வியா அப்படின்னா இது கல்வி அல்ல. எது கல்வி அப்படின்னா நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்தாங்கல்ல ஆன்மீக கல்வி. அவர் சொல்றார், மகாபாரதம், ராமாயணம் இதெல்லாம் நமக்கு சொல்லாத கல்வியையா இன்று இருக்கக்கூடிய கல்வி முறை நமக்கு சொல்ல போகுது அப்படிங்கிறார். அப்ப அதுதான் பாடம். ஒரு ராமாயணத்துல ராமன் எப்படி இருந்தார், சீதாதேவி எப்படி இருந்தாங்க. ஒரு கல்விங்கிறது எதை கற்றுக் கொடுக்குது? ஒருத்தன் எப்படி இந்த உலகத்துல வாழணும், எப்படி இருக்கணும், இதை கற்றுக் கொடுக்கறது தான் கல்வி. நம்ம பணம் சம்பாதிக்கிறதுக்காக நம்ம படிக்கிறதெல்லாம் அதுக்கப்புறம் அடிஷ்னலாக படிக்கிறது தான். அப்போ இந்த கல்வி முறை எதுலேருந்து வருது அப்படின்னா, அவர் நம்முடைய இதிகாசங்கள்ல புராணங்கள்ல இருந்தே கல்விகள் வந்துருச்சு. அதனால தான் சொல்றார், ஆன்மீகத்தை என்னைக்கும் இந்த தேசம் விடக்கூடாது. என்னைக்கு ஆன்மீகத்தை இந்த தேசம் விடுதோ அப்ப இந்த தேசமே என்ன ஆயிடும், இல்லாம போயிருங்கிறாரு. ஆனா அடுத்தே அவர் சொல்றாரு, அந்த நிலை ஒரு நாளைக்கு ஒரு நாளும் இந்தியாவுக்கு வராதுங்கிறார். ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடியவர்கள் எப்படியாவது இந்த ஆன்மீகத்தை பிடிப்பாங்க. அப்ப இந்த தேசத்து ஒவ்வொரு தேசத்துக்கும் ஒரு பண்பாடு இருக்கும், ஒவ்வொரு தேசத்துக்கும் ஒரு தன்மை இருக்கும். அதுல இந்த பாரத தேசம் அப்படின்னாவே என்னதான், ஆன்மீகம் தான். இது ஆன்மீக பூமி. அப்ப எந்த தேசம் ஆன்மீகத்தை கைவிடாமல் இருக்கிறதோ அந்த தேசத்துக்கு எப்பொழுதுமே என்ன உண்டு, ஒரு வளர்ச்சி உண்டு. அதனால தான் சொல்றாரு அவர். அந்த புதிய இந்தியா அப்படிங்கும் பொழுது நாம இன்னைக்கு வந்து சண்டை போட்டுக்கிறோம், இந்தியாங்கிற பேர் இப்போ வந்துச்சா, வெள்ளைக்காரன் வச்சானா, இவன் வச்சானா, எப்படி இந்தியா. இன்னைக்கு நிறைய இப்போ வார்த்தைகளை முன்னாலாம் மத்திய அரசுன்னு சொல்லுவோம், இன்னைக்கெல்லாம் ஒன்றிய அரசுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு புது ஒரு கலாச்சாரமா இருக்கு. ஆனா அவர் காலத்திலேயே சுதந்திர முன்ன 1800கள்லேயே 1890கள்லேயே அவர் என்ன சொல்றாரு? பாரதம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு, இந்தியாங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. அப்ப இந்தியாங்கிற வார்த்தை எப்போ வந்துச்சு? வெள்ளைக்காரன் நமக்கு கொடுத்ததில்லை, அது முன்பே நமக்கு இருந்தது. அதனால தான் நான் அந்த பாரதியாரோட பாட்டோட ஆரம்பித்தேன். நாம் இருக்கும் நாடு நமது என்பது அறிந்தோம். முதல்ல நமக்கு அந்த நம்பிக்கை வேணும். இன்னைக்கு சினிமா தேட்டரில் வந்து ஒரு பழக்கம் வந்துருச்சு, தேசிய கீதம் போடுற பழக்கம். தெரிஞ்சே தெரியாமலோ போடுறாங்க. 100 பேர் இருந்தான்னா 10 பேர் உட்காந்து தான் இருக்கான். அதுக்கு மரியாதை கொடுக்கணுமா கொடுக்க வேண்டாமா? அப்ப என்ன இல்லை, நாம் இருக்கும் நாடு நமது நாடுங்கிற ஒரு இதே இல்லை உனக்கு. அப்ப முதல்ல நமக்கு என்ன வேணும்? நாம் இருக்கும் நாடு நமது நாடுங்கிற உணர்வு வேணும். அந்த உணர்வை ஊட்டியவர் யாருன்னா விவேகானந்தர். அதுதான் அவர் தந்த அந்த புதிய இந்தியா. அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளே நம்ம நிறையா விஷயங்களை சொல்லணுங்கிறதுக்காக அப்படியே தாண்டி தாண்டி போனோம். அதில் நீங்கள் நிறையா படிங்க, டாட்டாவை எடுத்து படிங்க. நீங்கள் விஞ்ஞான கழகம், அதாவது எப்படி வந்து இந்த விஞ்ஞான கழகம் உருவாச்சு, இந்திய அறிவியல் கழகம் உருவாகி அதில் இருந்து படிப்படியாக படிப்படியாக எப்படி இந்த வளர்ச்சி வந்துச்சு, ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நாட்டோட இராணுவத்துடைய நிலை எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு நம்ம நாட்டுடைய இராணுவத்தினுடைய நிலை எப்படி இருக்குது, நம்முடைய தொழில்துறை எப்படி இருக்குது, அதெல்லாம் வந்து நீங்கள் படிக்கும் பொழுது தான் நம்ம நாட்டினுடைய வளர்ச்சி எப்படி இருந்திருக்குங்க தெரியும். நம்ம சொல்கிறோம்ல, இந்திய நாடு இன்னும் முழு வளர்ச்சி பெறலை, உண்மைதான். ஆனால் முழு வளர்ச்சி பெறாமலேயே நாம் இன்னைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? உலக நாடுகளை இன்னைக்கு உலக நாடுகளில் இந்தியா அப்படின்னா ஒரு பேர் இன்னைக்கு இருக்கு. இப்போ ஒரு 15 வருஷத்துல உருவாகி இருக்கு. அதுக்கு முன்னாடி விவேகானந்தர் காலத்துல எப்படி இருந்துச்சோ அப்படிதான் நம்மளை இப்போ வச்சிருந்தான் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும். ஆனா இப்போ ஒரு 10-15 வருஷங்களுக்குள்ள உலக நாடுகளுக்குள்ள நமக்கு எப்படிப்பட்ட ஒரு நிலைமை வந்திருக்கு. இன்னைக்கு இலங்கை வந்து ஒரு பிரச்சனை வருதுன்னா இந்தியா போய் கை கொடுக்குது. இன்னைக்கு பக்கத்துல மலேசியாவில் ஒரு பிரச்சனை வருதுன்னா இந்தியா போய் கை கொடுக்குது. இன்னைக்கு மாலத்தீவுல ஒரு பிரச்சனை வருதுன்னா இந்தியா போய் கை கொடுக்குது. அப்ப இந்தியா வந்து எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கு, அப்ப அந்த வளர்ச்சிக்கு என்னெல்லாம் காரணங்கிறது யாருக்கு தெரியுதோ இல்லையோ உங்களுக்கு தெரியணும். ஏன்னா நீங்க தான் நாளைய தலைமுறை. அப்ப அந்த நாளைய தலைமுறைக்கு என்ன வேணுமோ அதை எல்லாம் விவேகானந்தர் சொல்றார். அவருடைய வரிகள் வந்து நீங்க படிக்கும் பொழுது கொஞ்சம் கடினமா இருக்க மாதிரி தெரியலாம். ஆனா அதை நீங்க படிக்க படிக்க ஒரு மனுஷன் சொல்ல ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, அவனோட நாடி நரம்பு ரத்தம் எல்லாத்துலயும் என்னதான் இருக்கு, என்னதான் இருக்கு,
என்ன படம்னு தெரியும்.
என்ன பண்ணு தெரியலையா? ஆனா இவருடைய உடம்புல நாடி நரம்பு ரத்தத்துல எல்லாம் என்னதான் இருக்கு? தேசப்பற்று ஒண்ணுதான் இருக்கு. அதுதான் விவேகானந்தர். அப்படிப்பட்ட விவேகானந்தர் நமக்கு எதையெல்லாம் சொல்லி இருக்காருங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிங்க. இன்னைக்கு நம்ம நாடு என்ன நிலைமையில இருக்குதுங்கிறதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு நாடு, நம்முடைய நாடு எப்படி இருக்கு? ஒரு வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அப்ப தொழில்துறையில நாம எப்படி இருக்கோம், நம்முடைய ஒரு விஞ்ஞான வளர்ச்சி இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? மற்ற நாடுகள்கிட்ட போய் நம்ம கெஞ்சிக்கிட்டு இருந்தோம், எங்களோட சேட்டலைட்டை கொண்டு போய் விட்டுருங்க, எங்களோட சேட்டலைட்டை கொஞ்சம் போய் விட்டுருங்க அப்படின்னு. இன்னைக்கு மற்ற நாடுகளோட இது சேட்டலைட்லாம் நம்ம ராக்கெட்டில் வச்சு ஏவிக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த வளர்ச்சி எப்படி வந்துச்சு? அப்போ நம்மளால் எப்படி அது முடிஞ்சிச்சு? அதெல்லாம் ஒரு நீங்கள் அப்துல் கலாமுடைய அக்னி சிறகுகள் படிச்சிருக்கீங்களா? அவசியம் படிங்க. அதெல்லாம் வந்து அவருடைய அந்த வாழ்வுங்கிறதெல்லாம் ஒரு தவம். நமக்கு பக்கத்தில் இருந்தவர் அப்துல் கலாம். அதை படிச்சிங்க அப்படின்னா எப்படி வந்து இது சாத்தியப்பட்டுச்சு? இன்னைக்கு உலக நாடுகள் எல்லாம் அவங்களோட சேட்டலைட்டை கொண்டு வந்து நம்ம கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, கொண்டு போய் நீங்கள் விட்டுருங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அது எப்படி சாத்தியமாச்சு? அதெல்லாம் நீங்கள் அவசியம் தெரிஞ்சுக்கணும். இதற்கெல்லாம் நமக்கு அடித்தளம் போட்டவர் யார் அப்படின்னா சுவாமி விவேகானந்தர். ஆனால் அவர் யார்? சுவாமி விவேகானந்தர் யார்? ஒரு சாமியார். சாமியாரோட வேலை என்ன? சுவாமி அப்படின்னு சொல்லி சுவாமி முன்னாடி உட்காந்து வணங்குறதான் வேலை. ஆனால் அவருக்கு ஏது நம்மளே சொன்னல, அவருக்கு தேகமே என்னதான்? தேசம்தான். கடவுளும் எதுதான்? இந்த தேசம்தான். அதனால தான் அவர் என்ன பண்ணாரு, இந்த தேசத்தினுடைய வளர்ச்சி எப்படியெல்லாம் வரும்னு கனவு கண்டாரோ அந்த கனவுகளை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். அதனால இந்த நாடு இன்றைக்கு எப்படி இருக்கு என்னங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியணும். அதனால நான் விவேகானந்தர் கண்ட புதிய இந்தியா அப்படிங்கிறது வேறு எதுவுமே இல்லை, இதுதான். இன்னைக்கு இப்போ இத்தனை பேர் வந்து உட்காந்துருக்கீங்க அப்படின்னா அதுவே புதிய இந்தியா தான். இதுக்கு முன்னாடி ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி கூப்பிட்டா வேறு வேலை இல்லை, பஜனை பாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நினப்பு வந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு ஒரு விதமான வளர்ச்சி. ஒரு 2 பொண்ணு பேசும்பொழுது ஏதாவில் 10 பொண்ணுங்க உட்காந்து கேட்குறாங்க, சந்தோஷப்படுறாங்க, சரி அடுத்து நம்மளும் பேசுவோம்னு நினைக்கிறாங்க. அப்படி ஒரு நினப்பு வருது இல்லை, இப்போ சரி பரவாயில்லையே இன்னைக்கு அவங்க பேசுனாங்களே அடுத்து நம்மளும் பேசினா தேவையில்லையே அப்படிங்கிற நினப்பு வரும் பார்த்தீங்களா? இதை கொடுப்பது எது அப்படின்னா இதுதான். ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் நாங்கள் பேச்சு போட்டிக்கு போகும்போது 5 பேர் கூட இருக்க மாட்டோம். ஆனால் இன்னைக்கு பேச்சு போட்டிகளுக்கு போனால் கிட்டத்தட்ட 100 பேர் வர்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா இன்னைக்கு ஒரு இது வந்துருச்சு. எது வந்துருச்சு? எல்லாவற்றை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வந்து விட்டது. அதனால் தயவு செய்து இந்த தேசத்தை பற்றி படியுங்கள், விவேகானந்தரை படியுங்கள் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.